Hello friends, welcome to badrans world. வாங்க ஒரு மீன் பொள்ளிச்சது பண்ணலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபிஷ் வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறமா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், ஃபிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது இவ்வளோத்தையும் தேங்காய் எண்ணெய் விட்டு பிசைஞ்சு வந்து வச்சுக்கலாம். எல்லா மசாலாயும் சேர்த்து வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ ஃபிஷ்ஷில் வந்து பரட்டி வச்சுக்கலாம். நான் வந்து நெய் மீன் பீஸ் எடுத்துருக்கிறேன். ரெண்டு சைடும் வந்து நல்லாவே தேய்ச்சி விட்டுக்கலாம். மசாலாவை மீனோட எல்லா பக்கம் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். ஃபுல்லாகவே தேய்ச்சி விட்டுட்டேன். இதை வந்து இப்போ ஒரு அரை மணி நேரம் வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஃப்ரையிங் பேன் வந்து அடுப்பில் வச்சு அதில் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை, அப்புறம் மேரினேட் பண்ணி வச்சுக்கிற ஃபிஷ் எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ரெண்டு சைடும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் அந்த பீஸ் மீனை. மீன் வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அதை வந்து மாற்றி வச்சுக்கலாம் ஒரு இலையில். இப்போ வந்து அதே கடாயில் கொஞ்சமாக கறிவேப்பிலை, அப்புறம் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக சாப்பரில் போட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பு. வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதுவும் சாப்பரில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது இவ்வளோத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தள்ளி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம்.
இதுக்கு தேவையான மசாலா பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போதும். ஆல்ரெடி ஃபிஷ்ஷை வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் இதுக்கு தேவையான மிளகாய் பொடி மட்டும் போட்டால் போதும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் கொஞ்சமாக பெப்பர் பவுடர், இது இவ்வளோத்தையும் சேர்த்து திரும்ப வதக்கி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பூன் நல்ல கட்டியான தேங்காய் பால். தேங்காய் பால் விட்டால் தான் அதுக்கு கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் இப்போ ஒரு வாழை இலை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகிறதுக்கு நல்லா வந்து தீயில வாட்டி எடுத்துக்கலாம். இலையை வந்து வாட்டி வச்சுக்கலாம். மற்ற படி வந்து ரேப் பண்ணால் அது வந்து உடஞ்சி போயிடும், இலை வந்து கீறிடும். அதனால் இப்போ அந்த இலையில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வதக்கி வச்சுருக்கிற ஃபஸ்ட்டு ஒரு கறிவேப்பிலை வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி கூட்டு வச்சுக்கலாம். அதை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் கொஞ்சமாக. இப்போ வந்து அதுக்கு மேலே மேலாக வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ஃபிஷ்ஷு, திரும்பவும் அதுக்கு மேலே வந்து மீதி இருக்கிற அந்த தக்காளி வெங்காயம் கூட்டு வந்து வச்சுக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறது, வதக்கி வச்சுருக்க எல்லாமே அதுக்கு மேலே வந்து வச்சுக்கலாம். ஃபுல்லாக பொதிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து ரேப் பண்ணி எடுத்துக்கலாம். பொதிஞ்சு சூடாக இருக்கும், அதனால் வந்து பார்த்து பொதிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து பொதிஞ்சு எடுத்துக்கிட்டேன். திரும்ப அதே பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து அந்த பேனில் வந்து நம்ம ரேப் பண்ணி வச்சுருக்கிற அந்த பொதியை வந்து கீழே வச்சுக்கலாம். திரும்பி திருப்பி போட்டு வந்து அதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கணும். இலை வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இலை வந்து அந்த மசாலாவோடு சேரும்போது இலையோட வாசனையும் மசாலாவோட வாசனையும் டேஸ்ட் வந்து பிரமாதமாக இருக்கும். இப்போ வந்து மீன் பொள்ளிச்சது வந்து ரெடி ஆகிடுச்சு. மாற்றி வச்சுக்கலாம் பிளேட்டுக்கு. இப்போ திறந்து வந்து பார்த்துக்கலாம். நல்ல வாசனை வருது. தேங்காய் எண்ணெயோட வாசனையும் இலையோட வாசனையும் எல்லாம் நல்லா வருது. டேஸ்டியான மீன் பொள்ளிச்சது வந்து ரெடி ஆகிடுச்சு. இது எந்த மீனில் வேணாலும் பண்ணலாம், டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் வெள்ளை சாதம் மட்டும் வடித்ததுக்கப்புறம் இதை இவ்வளோத்தையும் வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவும் தேவை இருக்காது. டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஸ்பைஸியாகவும் இருக்கும். எல்லாருக்குமே இதை சாப்பிட்லாம். எல்லோரும் ஒரு வாட்டி இதை வந்து மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.